பரிசுத்த வசனங்களை அறிந்திருப்பதினால் மாத்திரம் நாம் பரிசுத்தமா வாழ்ந்துட முடியாது. ஆவிக்குரிய சபைக்கு வருவதனால் மாத்திரம் நாம் பரிசுத்தமா வாழ்ந்துட முடியாது. தேவனோடு நாம் தனிமையில், நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த குடும்ப ஜெபம், சபைக்கு வருகிறது, இது கட்டாயம், இது அவசியம். ஆனா இதை மாத்திரம் வைத்துட்டு வாழ்ந்துடக்கூடாது. குடும்ப ஜெபம், சபைக்கு வருகிறது, இதையெல்லாம் தாண்டி தனிமையில தேவனோடு எவ்வளவு நேரம் நீ செலவழிக்கிறீங்க, ஜெபிக்கிறதுலையும் வேதத்தை தியானிக்கிறதுலையும், அந்த நேரத்தை பொறுத்து தான் உங்களுடைய பரிசுத்த வாழ்க்கை. நோவாவுடைய பிரேயர் லைஃபை குறித்து சொல்லும் பொழுது இவ்வளவு நேரம் ஜெபித்தார்லாம் சொல்லப்படல, தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தார், அவ்வளவுதான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நோவா தன் நேரங்கள் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஆண்டவரோடு பேச ஆரம்பித்தார், ஜெபிக்க ஆரம்பித்தார். தன் நேரங்களை வீணா செலவழிக்கல. ஆண்டவர் பாத்துல தனிமையில உட்கார்ந்து நோவா ஜெபிக்க ஜெபிக்க பாவம் நோவாவை விட்டு விலகி போனது. நோவா பரிசுத்தமாய் வாழ்ந்தார். அல்லேலூயா. அப்ப முதல்ல நம்முடைய தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையை கொஞ்சம் சரிப்படுத்தணும். அது எந்த பாவமா இருக்கட்டும். பாஸ்டர் நான் அவங்கள போல இவங்கள போல இல்ல பாஸ்டர், ஏதோ கோவப்பட்டு நல்ல வார்த்தை பேசுவேன், சமயத்துக்கு ரெண்டு பொய் பேசுகிறேன், சில நேரங்களில் ஏதோ இந்த சின்ன தப்பு, கொஞ்சம் டைம் பாஸ்க்கு ஒரு செல்ல படம் பார்க்குறேன், டிவியில படம் பார்க்குறேன், இவ்வளவுதான். அல்லேலூயா. நமக்கு என்ன செஞ்சாலும் அவ்வளவுதான். நான் என்ன பாஸ்டர் இதுதானே பண்றேன், பக்கத்து வீட்டுல பாருங்க வாரம் முழுக்க சர்ச்சுக்கு போவாங்க, எல்லாம் பாவம் பண்றாங்க. அப்படி கணக்கு போடக்கூடாதுங்க. தேவனுக்கு பிரியம் இல்லாம, அது அதான் சொன்ன அனனியா சப்பீராள் ஒரு பொய் தான் சொன்னாங்க. பேதுரு சொல்றாரு, பரிசுத்த ஆவியானுக்கு விரோதமாக பொய் சொல் இருதயத்தை சாத்தான் நிரப்பியது என்ன? நீ பொய் சொல்றதும் சாத்தான் நிரப்புனதுனாலதான். சில விஷயம் தப்புன்னு மனசாட்சியில் ஆவியான உணர்த்தியும் என்னால் இந்த சுபாவத்தை மாற்ற முடியல, என்னால ஜெயிக்க முடியல, நீ போராடிட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, முதல்ல உன் தனிப்பட்ட ஜெப வாழ்க்கையை சரிப்படுத்து. உடைந்து போன பலிபீடத்தை நீ சரிப்படுத்தாம ஜெபங்கிற அந்த பலிபீடத்துல எப்பொழுதுமே அந்த அக்னி எரிந்து கொண்டே இல்லாம அது அணைந்து போயிருக்குமானால் உன்னால் பரிசுத்தம் வாழ முடியாது. சின்ன கோபத்தை கூட உங்களால் ஜெயிக்க முடியாதுங்க. உண்மை அதுதான். ஒரு சின்ன கோபத்தை உங்களால் ஜெயிக்க முடியாது. ஏன்? உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில தேவனோடு இருக்கிற உறவு. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு கானானுக்கு பிரயாணம் பண்ணி வராங்க. செங்கடலை தாண்டியாச்சு, கசந்த மாறா மதுரமாய் மாறிடுச்சு. இப்போ டிராவல் பண்ணி கானானுக்கு போகலான்னு வரும் பொழுது அமலேக்கியர் என்கிற ஒரு கூட்டம் யுத்தத்துக்கு வந்து நிக்கிறாங்க. சண்டையே பண்ணி பழகாத இஸ்ரவேல் ஜனம், எகிப்துல மூட்டை சுமந்தே பழகுனவன், சித்தாள் வேலை பார்த்தவர்கள். இப்போ உட்காந்து மிலிட்ரி வேலை பார்க்கணும்னா அவனால முடியுமா? பெரிய சண்டை.
மோசே சொல்றாரு யோசுவா பார்த்து, யோசுவா நீ போய் ஜனங்களை கூட்டிட்டு போய் என்ன செய், சண்டை போடு, உனக்கு தெரிஞ்ச விதத்துல சண்டை போடு. நான் போய் மலையில கையை உயர்த்தி ஆண்டவர்கிட்ட என்ன செய்யறேன், ஜெபிக்கிறேன். மோசே மலைக்கு போறாரு. மோசே கூட ஊரும் ஆரோனும் கூட சப்போர்ட்டுக்கு போறாங்க. மூணு பேர் போறாங்க. மோசே கையை உயர்த்தி நின்று ஜெபம் பண்றார். நீ யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்னை வாசிக்கும் போது மோசேயின் கை ஓங்கி இருக்கும்போது யார் ஜெயிச்சது? இஸ்ரவேல் ஜனங்கள். மோசேயின் கை தளர்ந்த பொழுது அமலேக்கன் ஜெயித்தான். ஒரே கைதான், மோசே கைதான். அந்த மோசே கை உயர்ந்திருந்தா இஸ்ரவேலுக்கு ஜெயம். மோசே கை தாழ விழுந்தால் தோல்வி. இந்த மோசே கையை உயர்த்தினது எதுக்குன்னா அவர் ஜெபம் பண்றார். ஜெபம் கொஞ்சம் குறைஞ்சா என்ன உழுகுது? தோல்வி. நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையில உண்டாகிற ஜெப குறைவு நம்மை கீழே விழ பண்ணும். ஒருவேளை மற்றவர் செய்கிறது போல பெரிய ஒரு துன்மார்க்கமான அருவருப்பான வாழ்க்கை நம்ம வாழாமல் இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நம்மை கரைப்படுத்த நம்ம சுவாபத்தின் மூலமாய், நம்முடைய சிந்தைகள் மூலமாய், மறைவான சில தவறுகள் மூலமாய் நம்மை கரைப்படுத்த பிசாசின் கை ஓங்கும். எப்பன்னா ஜெபக்குறை உண்டாகும் பொழுது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்களும் கிறிஸ்தவ குடும்பங்களும் கரைப்பட்டு சாட்சி இழக்க என்ன காரணம்னா ஜெபங்கிற பலிபீடம் உடைந்து போய்விட்டது. எந்த வீட்டுல ஜெபம் இல்லையோ அந்த வீட்டுல பிசாசின் கிரியை இருக்கும். எந்த கிறிஸ்தவன் தனிப்பட்ட ஜெபம் இல்லையோ அவர்களால் பாவத்தை ஜெயிக்க முடியாது. நோவா தேவனோடு சஞ்சரித்தான். பாவம் இருந்த ஜனங்கள் மத்தியில நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நீ வேதத்தில் பரிசுத்தவான்களை பாருங்க, சரித்திரத்தில் நிறைய பரிசுத்தவான்கள் இவர்கள் எல்லாருமே பாவத்தையும் பாவத்தின் அதிபதியையும் முழங்காலிலே ஜெயித்தார்கள். இந்த முழங்கால் நின்று ஜெபிக்கிற பழக்கம் இல்லைன்னா நம்மால பாவத்தை ஜெயிக்க முடியாதுங்க. பாவத்தின் சம்பளம், பாவத்தின் சம்பளம் என்ன? மரணம். சரீர மரணம் அல்ல, சரீர சரீர மரணம் எல்லாருக்கும் உண்டு. பாவத்தின் சம்பளம் நித்திய மரணம். அவன் ஊழியக்காரனா இருந்தாலும் சரி, விசுவாசியாக இருந்தாலும் சரி, சபைக்குள்ள ஊழியம் செய்வர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கர்த்தருக்காக வெளிப்புற வாழ்க்கையில வைராக்கியமுள்ள இருந்தாலும் சரி, பாவத்துக்கு அடிமையாக இருந்தால் அவர்கள் முடிவு நியாய தீர்ப்பு. பாவத்தின் சம்பளம் என்னவா? மரணம். ஏன் ஆவியானவர் சபை கொண்டு வராரு? ஏன் வசனத்தை கொண்டு உங்கள் தவறுகளை சுட்டிக்காட்டி உணர்த்தி கண்டிக்கிறாரு? நீ பரிசுத்தமானால் தான் பரலோகம் வர முடியும். வேதத்துல பரிசுத்தமானது உணர்ந்தபடியினால் பரிசுத்தமாய் வாழ ஒரே வழி தனிப்பட்ட ஜெப வாழ்க்கை.
இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் விழுகை காரணமே என்னன்னா, பாவம்னு தெரியும், ஒரு நாள் ஜாக்கிரதையா இருக்க, ரெண்டாவது நாள் விழுந்துடுறேன் பாஸ்டர், ஜெபம் இல்லை. உலக பிரகாரமா ரொம்ப பிஸி. இன்னைக்கு கிறிஸ்தவர்களை பாருங்க, உலக பிரகாரமா ரொம்ப பிஸி, கர்த்தருக்கு நோ டைம். கர்த்தருக்கு என்ன இல்லை? நேரம் இல்லை. தேவனோ தேவனுக்கு நாம் நேரம் செலவழிக்காமல் கர்த்தருடைய பாதத்துல அமராமல் நம்மால் பரிசுத்தமாய் வாழ முடியாது. நாம ஜெபிக்க ஜெபிக்க பாவத்தை மேற்கொள்கிற பலத்தை தேவன் நமக்கு தருகிறார். அல்லேலூயா. சரி, இப்போ நோவாவை கொஞ்சம் பாருங்களேன். நோவா தேவனோடு சஞ்சரித்தார் அப்படின்னா நோவாக்கு தடுமாற்றமே வந்திருக்காதா? நோவா தடுமாறவே இல்லையா? அவர் என்ன ரோபோவா என்ன மிஷினா? கிடையாது. எலும்பு சதையும் உள்ள எல்லா விதமான சிந்தைகளும் உள்ள உங்களை என்னை போல ஒரு சாதாரண மனிதன் தான் நோவா. சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் நோவாவுக்கும் சில தடுமாற்றங்கள் கட்டாயம் வந்திருக்கும். ஆனா தடுமாற்றங்கள் வந்த பொழுதும் நோவா ஜெயிக்க என்ன காரணம்னா, எட்டாவது வசனம் வாசிங்க, ஆதியாகமம் ஆறு எட்டு.
நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது.
நோவாவுக்கோ, இவ்வளவு சொல்ல நல்லா கவனிங்க. வசனத்தை கேட்கும் பொழுது எது பாவம் எது பரிசுத்தம் நம்ம கற்றுக்கொள்கிறோம். சில நேரங்களில் நம்ம தவறு செய்யக்கூடாதுன்னு தீர்மானத்தோடு தான் வேலைக்கு போயிருப்போம். இந்த பாவம் செய்யக்கூடாதுன்னு தான் காலையில அந்த தீர்மானத்தோடு எழும்பி இருப்போம், நாளை ஆரம்பிச்சிருப்போம். ஆனா சில நேரங்களில் சில காரியங்கள் நம்ம தடுமாற பண்ணும் பொழுது அந்த தடுமாற பண்ணுகிற மனிதர்கள், தடுமாற பண்ணுகிற சூழ்நிலை, தடுமாற பண்ணுகிற ஆசை நம்மால மேற்கொள்ள முடியாம ஏன் விழுந்து போறோம்னா, இங்க நோவாவை பாருங்க, அவர் தடுமாற்றம் வந்துச்சு. ஆனால் அவரால் பரிசுத்தம் வாழ காரணம் என்னன்னா, கர்த்தருடைய கண்களில் அவருக்கு கிருபை கிடைத்தது. இந்த கிருபை யாருக்கு கிடைக்கும்னா, நீங்க புலம்பல் மூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணை வாசிக்கும் பொழுது, காலைதோறும் கிருபை எப்படி இருக்குதா? யாரெல்லாம் காலையிலே தேவ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிற தேவனோடு உறவாடுகிற பழக்கம் இருக்கிறார்களோ அவர்களை தேவன் தன் கிருபையினால் பலப்படுத்துகிறார். அந்த கிருபை தான் உங்களை என்னையும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு பலப்படுத்தும். அல்லேலூயா. இப்போ ஏன் ஜெபிக்க சொல்கிறோம் அப்படின்னா, ஜெபிக்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நாம் ஆண்டவர் சமூகத்தில் காத்திருந்து அவரை துதிச்சு அவரை ஆராதிச்சு நம்முடைய பலம், நம்முடைய பலவீனம், நம்முடைய தடுமாற்றம் இதெல்லாம் சொல்லி சொல்லி நம்ம ஜெபிக்க ஜெபிக்க, ஏசப்பா நான் இந்த விஷயத்துல அடிக்கடி தடுமாறிடுறேன்ப்பா, இந்த வாயின் வார்த்தையில தடுமாறிடுறேன், இந்த சிந்தையில நான் தடுமாறிடுறேன், இது எனக்கு பாவம்னு தெரியும், இதனால தான் எனக்கு சாட்சி இல்லை, இதனால தான் நிறைய பேர் குற்றப்படுத்துறாங்க, இதனால தான் நான் கரைபட்டு போகிறேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபிக்க ஜெபிக்க என்ன நடக்கும்னா, கர்த்தர் தன் கிருபையை நமக்கு தருகிறார்.
கிருபை அப்படிங்கிறது தேவ பலன். நம்ம சுய பலத்தினால், மன கட்டுப்பாட்டினால், மன தைரியத்தினால் பாவத்தை ஜெயிக்க முடியாது. இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன், இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்கா தீர்மானம் எடுக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மன உறுதியினால் பாவத்தை ஜெயிக்க முடியாது. அந்த மன உறுதியை காத்துக்கொள்ளுகிற தேவ கிருபை வேண்டும். அந்த கிருபையை ஜபத்துல பெற்றுக்கொள்ளும் பொழுது என்ன நடக்கும்னா, நம்ம வேலை சில இடத்துல போகும் பொழுது, அல்ல வெளியில போகும் பொழுது, நம்மை தடுமாற பண்ணுகிற சில சந்தர்ப்பங்கள் வரும் பொழுது இந்த கிருபை என்ன பண்ணும்னா, அந்த நேரம் நீங்க பாவத்துல விழாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த பாவத்தை வெறுக்கிற இருதயம், அந்த பாவம் செய்யாதவங்களை காத்துக்கொள்ளுகிற சிந்தையை அந்த கிருபை உங்களுக்குள்ள அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். பாவத்தை தானா வெறுச்சு, இது எனக்கு தேவையில்லை, இதுல தான் அடிக்கடி விழுந்துகிட்டே இருந்தேன், இந்த பணத்துக்காக தான் இவ்வளவு பொய் சொல்லிட்டு இருந்தேன், இந்த பேர் புகழுக்காக தான் இந்த மாய்மால வாழ்க்கை வாழ்ந்தேன், இனி எனக்கு தேவையில்லை. இதுவரைக்கும் வராத வெறுப்பு எப்ப வருதுன்னா, நீங்க கிருபையில் நிரப்பப்படும் பொழுது உங்களை அறியாமலேயே இதுவரைக்கும் எது சந்தோஷமா இருந்துச்சோ அந்த பாவத்தின் மேல ஒரு வெறுப்பு வரும். நீங்க கிருபையில பலப்பட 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 தேவன் உங்களை பலப்படுத்தும் பொழுது பரிசுத்தமாய் வாழ உதவி செய்கிறார். ஹல்லேலூயா.